உன் நண்பன் யார் என்று சொல், நான் உன்னை பற்றி சொல்கிறேன் அப்படின்னு ஒரு வசனம் சொல்லுவாங்க. வீட்டுல பெரியவங்க எல்லாம் சொல்லி கேட்டிருப்பீங்க. அதாவது சூஸ் your friends wisely அப்படிங்கிறதுக்காக நம்ம யாரு கூட பழகுறோமோ அவங்களுடைய எண்ண அலைகள் நல்லதாக இருக்கணும். ஏன்னா நம்ம கூட பழகும் போது அவங்களுடைய எண்ணங்கள் நமக்கு வரும். இன்னொரு அஹ், வச்சனம் கூட சொல்லுவாங்க, நிறம் ஓட்டாட்டாலும் குணம் ஓட்டும். இதெல்லாம் பழமொழிகள் மாதிரி அந்த காலத்துல இருந்து வழி வழியா சொல்லிக்கிட்டு வருது. எதுக்காக இதை சொல்ல வரேன்னா, ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு குறிக்கோளோட நம்ம வாழ்க்கையை செலுத்தி கொண்டிருக்கும் பொழுது, அதை நோக்கி நாம் கடுமையாக உழைத்துக் கொண்டிருக்கும் பொழுது, நம்ம கூட இருக்கிறவர்களும் நமக்கு உத்வேகம் கொடுக்கக்கூடியவர்களாக, நம்மளை மோட்டிவேட் பண்றவங்களா இருந்துதா ரொம்பவே சந்தோஷம். ஒருவேளை ஐயோ இதெல்லாம் ரொம்ப கஷ்டம்டா, இதெல்லாம் நம்மளால முடியவே முடியாது, இதெல்லாம் எங்க நினைச்சுதான் பார்க்க முடியும், உண்மையில நடக்குமா அப்படின்னு ஒரு கொஸ்டின் மார்க்கோட முடியாதுங்கிற ஒரு எண்ணத்தோட இருந்தா அந்த சிந்தனை நம்ம மேல கொஞ்சம் கூட ஒட்டிடக்கூடாதுங்கிறதுல நாம கவனமா இருக்கணும். நிச்சயமாக முடியும், நான் வெற்றி அடைந்தே தீருவேன் அப்படின்ற ஒரு பாசிட்டிவ் ஆட்டிடியூடோட நம்ம உழைச்சோம்னா நிச்சயமா அது நடக்கும். ஓகேவா? ஏன்னா உழைக்கிறதுக்கு தயாரா இருக்கும்போது அங்க வெற்றி வராம போகவே போகாது. என்ன, சில காலம் சில பேருக்கு தாமதமாகலாம், ஆனால் நிச்சயமாக உங்களுடைய இலக்கை அடைய முடியாதுங்கிறது நடக்கவே நடக்க வாய்ப்பில்லை. ஓகேங்களா? All the best.